ஸோ குட்டீஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு நாங்க Ma Uva எஸ்டேட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது நுவரெலியால உள்ள வெளிப்பண்ண வலப்பண்ண டிஸ்ட்ரிக்ட்ல மாவுவான்ற எஸ்டேட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா கீழே இருந்து ரொம்பவே தூரம். ஆக்சுவலா இது ஒரு மலை உச்சியில தான் இருக்கோம். அண்ட் இன்றைக்கு வந்து ஃபுல்லா மழை. ஸோ எங்களோட லொரி வெஹிக்கிள் எதுவுமே வர கிடைக்கல. நாங்க இன்னொரு லொரியில தான் இவங்களோட புக்ஸ், ஸ்கூல் பேக்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். புக்ஸா இருக்கு, புக்ஸ் எடுத்து ஆ பேக்ஸ் புக்ஸ் எடுத்துருங்க. ஸோ நாங்கள் இன்னொரு குட்டி லொரி ஒன்று ஆர்டர் பண்ணி, சாரி ஹயர் பண்ணி தான் நாங்கள் எங்களோட மற்ற லொரியிலேருந்து திங்ஸ் எல்லாம் மலை உச்சிக்கே கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஸோ உங்கள் எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லா படிக்கிறீங்களா? படிக்கிறீங்களா? ஆ very good. கொஞ்சம் இருங்க, அண்ணாமார் புக்ஸ் எல்லாம் செட் பண்ணிடட்டும். ஓகே, எனக்கு இப்போ உங்களோட பேரை சொல்றீங்களா? என்ன பேர்?
தர்ஷன், கயான், சந்தோஷ், மனோஜ், நவீன்,
நீங்க?
அர்ஜுன், அபிலாஷ், கலை,
அபினேஷ், ருஸ்திகா, மதுசாலினி, சரண்யா, கவிசான்.
நீங்க?
துஷ்யந்த், கபிஷான், தர்ஷன்,
நான் ரெண்டு பேரும் கேட்பேன். ஆ
சதீஷ்குமார், யோகச்சந்திரன், சதீஷ்குமார், முரளிகன், பரிமிளா,
ஜினோஸ்தன்,
ஆ இங்கே ஏமி இருக்காங்க என்ன குட்டீஸ்? ஆ
தனப்பிரியா, கிருத்திகா, யாதுர்சிகா, திவான், ஜெயகீஷ், வரதராஜ்,
ஆ அண்ணே. ஆ ஆ நீங்க? கவிப்பிரியன். நீங்க?
சுஸ்மிதா, சந்தியா, ஜெனிஃபர், சந்தியா, ஜெனிஃபர், மனோஜ், கவிசான்,
ஆ நீங்க சொல்லிட்டீங்க. என்னது? ஆ கவிசா கேட்டோம் என்ன?
தனுஷா,
தனுஷ்கா. நீங்க?
ஜெயலிதுஷி, அபினேஷ்.
கலைக்குமார்.
Okay done. எல்லாரையும் கேட்டாச்சு. எங்க குட்டீஸ் வாங்க, முன்னால வாங்க. ஓகே ஓகே, அடடடா, ஓகே நிறைய பேர் என்ன? வா, குட்டி குட்டியா நிறைய பேர் இருக்காங்க. ஆமா, அப்படி வாங்க, லைன்ல வாங்க. ஓ சாரி, ஆ முன்னால வாங்க. Right right. So இவங்களுக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு ஸ்கூல் சப்ளைஸ் வழங்க போகிறோம். இன்றைக்கு வந்து அக்காச்சி ஃபவுண்டேஷனோட ஜாயின் பண்ணியிருக்கிறது இவங்களோட இந்த ப்ரொஜெக்டுக்கு லீனா ஹரி என்னோட ஃப்ரெண்ட். ஸோ அவங்களுக்கு ஒரு thanks பண்ணிடுவோமா? லீனா ஹரி ஆண்டிக்கு கை தட்டிடுங்க. அடே அதெல்லாம் கியூட்டா செய்கிறாங்க. நைஸ். ஓகே, இப்போ எல்லாரும் பேரும் கேட்டேன் தானே. இப்போ வந்து அக்கா புக்ஸை வந்து என்னண்டா நீங்க இங்கே வாங்கம்மா. ஸோ இந்த புக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸ்லேயே தான் இருக்கு. ஸோ இந்த பாக்ஸை வந்து அப்படியே இறக்கிட்டு போறேன். அப்ப யாரு நம்மட ஊர் தலைவர் நாட்டாம அண்ணா இருக்கிறாருல்ல, நாட்டாம அண்ணா வந்து பிரிச்சு, ஓகே ஞானசேகரன் அங்கிள் வந்து பிரிச்சு கொடுப்பாங்க இந்த புக்ஸ் அவ்வளத்தையும். சரியா? அவர் இருக்கார், அவர் இருக்கார். ஓகே
அப்படி இங்கிட்டு போ. வா, இங்கிட்டு அப்படியே உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு போயிடணும்.
Thank you.
Welcome.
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 Thank
Welcome.
you.
Welcome.
Thank you.
Welcome.
Thank you.
Welcome.
Thank you.
ஒவ்வொரு வரியா ஒவ்வொரு லைனா.
Thank you.
Welcome. Welcome.
Thank you.
Welcome.
Thank you.
Welcome. Welcome.
Thank you.
Welcome. Welcome.
Thank you.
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 Welcome. அம்மா ஆண்டு எட்டு அவங்களோட மகள்.
அப்புறம் இருந்தா வாங்க.
Okay. Welcome. Thank you. Welcome. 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 இருங்க.
Thank you.
Thank you. Welcome. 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 Welcome.
Thank you.
Welcome. Welcome.
Thank you.
Welcome. Welcome. Okay, எல்லாருக்கும் பேக்ஸ் கிடைச்சது தானே? ஓகே, புக்ஸை வந்து இங்க புக்ஸை கொடுங்க. ஆஹ் இந்த அங்கிள் உங்களுக்கு எல்லாருக்கும் பிரிச்சு தருவாங்க, சரியா? இதை கொடுங்க, புக்ஸில் கொடுங்க. ரைட்டா? ஸ்டேஷனரி அவங்களோட பென் பென்சில் மிஸ் ஆயிட்டுது. நான் இப்ப கீழே போறேன் தானே, ஒரு ஆள் வாங்க, எடுத்து அனுப்பி விடுறேன். ரைட்டா? அப்ப போயிட்டு வரையா? பாய் சொல்லுங்க. பாய், thank you. நல்லா படிச்சா திருப்பி வருவேன், சரியா? நல்லா படிக்கணும். Okay, bye. ஒரு மாதிரி திக்கு தடுமாறி நம்ம லொரி கிட்ட வந்துட்டோம். ஸோ இங்கிருந்து தான் பேசிக்லி மற்ற திங்ஸை குட்டி லொரியில இந்த லொரியில போட்டு மேலே போனாங்க. இப்போ வந்துட்டோம். தம்பி கொஞ்சம் தள்ளுங்க அண்ணா. இதுல நாலு பேக்ஸ் தாங்க தம்பி. புடி ஐயா.
அஞ்சு பிள்ளைகள் நினைக்கிறேன், பெரிய ஆக்கள் அஞ்சு பேர் இருந்தவங்க. ரைட், மூன்று நாலு அஞ்சு. ஓகே, இது வந்து அந்த பெரிய ஆக்கள் இருந்தாங்களா, கிரேட் டென் அண்ட் லெவன், அவங்களுக்கு கொடுத்து விடுங்க. மற்றது அண்ணா.